தேவன் நமக்காக செய்து வைத்த ஆசீர்வாதங்களை பெற நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்ம தியானித்து வருகிறோம். முதலாவதாக அவர் நமக்காக செய்து முடித்ததை நாம் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய வாயின் வார்த்தையினாலே அவைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவைகளை நாம் பேச வேண்டும். மூன்றாவதாக தேவன் நம்மிடத்திலே பேசும்படியாக ஒரு வேதாகமம் என்கிற ஒரு புஸ்தகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வேதாகமத்திலே தேவன் அவருடைய வாயினாலே பேசின வார்த்தைகள், பரிசுத்த ஆவியானவர் பேசின வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேதத்தின் வசனங்களை அல்லது வேதத்தின் வார்த்தைகளை நாம் நம்ப வேண்டும், அதை நமக்காக உரிமை கொண்டாட வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு மனுஷன் அவனுடைய சொத்து, அவனுடைய எல்லா காரியங்களையும் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் போது ஒரு உயிலாய் எழுதி அல்லது ஒரு பத்திரமாய் எழுதி பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுகிறான். அப்படி கொடுக்கப்படும் போது அந்த உயில் கொடுத்ததுனால அந்த இடங்கள், அவனுடைய எல்லா சொத்துக்களும் அந்த பிள்ளைகளுக்கு சொந்தமாகிறது. அதே போலதான் வேதம் நமக்கு ஒரு உயிலாய் இருக்கிறது. தேவன் எத்தனை வார்த்தைகளை, பிராமிஸ்களை அந்த வேதத்தில் அவர் எழுதி வைத்திருக்கிறார். அது அந்த உயில் நமக்கு சொந்தமாக வேண்டும். அந்த வார்த்தைகள், அந்த வசனங்களை நாம் நமக்கென்று சுதந்திரித்து கொள்ள வேண்டும். இப்ப நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு வசனத்தை நான் சொல்றேனே, வசனத்துல என்ன எழுதியிருக்கு? உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் கவலைப்படும் போது வசனம் என்ன சொல்லுதுன்னா, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவமர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று சொல்லி தேவன் நமக்கு அந்த ஒரு பத்திரத்துல எழுதி அதை முத்திரையிட்டு இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறார். அது சாதாரண ஆளல்ல கொடுத்தது, இந்த உலகத்தை உண்டாக்கின தேவன். அப்ப அந்த முத்திரை, அந்த முத்திரையிடப்பட்ட அந்த பத்திரத்துல ஒரு வார்த்தை எழுதியிருக்கு. நான் பிள்ளைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போது ஒரு வார்த்தை இருக்கு, உன் பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல இருப்பார். அப்ப அந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணணும்னா, அது எனக்காக எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அதை அப்படியே நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலே உரிமை பாராட்ட வேண்டும், அதை நம்ப வேண்டும். இது இப்படித்தானே எழுதியிருக்கு, இது இப்படித்தான் நடக்கும் என்று விசுவாசிக்க வேண்டும். அப்ப தேவனுடைய வார்த்தை என்பது பிள்ளைகளுக்கு தகப்பன் கொடுக்கிற ஒரு உயில். அந்த பத்திரம், அந்த பத்திரத்துல என்னதெல்லாம் எழுதியிருக்கிறதோ அவையெல்லாம் நமக்கு சொந்தமானது. பரலோக ராஜ்யத்துக்குரியதும் இந்த பூமிக்கு உரியதும் அந்த வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆவியானவராலே அதை அச்சிடப்பட்டு சீல் பண்ணப்பட்டிருக்குது, முத்திரையிடப்பட்டிருக்குது என்றா இது நிச்சயமானது, இதை யாராலையும் மாற்ற முடியாது.
வானமெல்லாம் மாறும், பூமியெல்லாம் மாறும், சமுத்திரமெல்லாம் மாறும், ஆனா உலகத்துல எல்லாம் மாறும், இந்த வார்த்தை மாறாது என்று சொல்லி அவர் முத்திரையிட்டு நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப நம்ம அந்த வார்த்தையை என்ன பண்ணணும்னா நம்ப வேண்டும். அதை நம்ம ஏற்று, ஏன்னா அது நமக்குள்ளதானே, நம் தகப்பன் நமக்கு தந்தது. நம்ம எவ்வளவு அதிக அதிகமாய் அந்த வார்த்தைகளை நமக்குள்ளது என்று நம்ம சுதந்திரிக்கிறோமோ, அவ்வளவு உரிமை, எவ்வளவு உரிமையாய் சுதந்திரிக்கிறோமோ அந்த வார்த்தைகள் வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே செயலாற்றும். அது நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை தரும். ஒவ்வொரு நாளும் அவருடைய கவலை வரும்போது, மனதிலே கவலை வரும்போது என்னுடைய வார்த்தை சொல்கிறது, நான் உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறேன். அதை நான் வாசிக்கிறோம். அப்போ அந்த கவலையை நம்ம என்ன பண்ணணும், மறந்துட்டு தேவன் கொடுத்த அந்த வார்த்தையை நாம் அப்படியே அதை ஏற்றுக்கொண்டு, தேவனுடைய வாயின் வார்த்தைகள், வேதத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள், நம்மளோடு பேசுகிற வார்த்தைகளை நாம் அப்படியே சுதந்திரிக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். அப்போ மூன்றாவது என்னன்னா, இப்படிப்பட்ட காரியங்களை நீங்க செய்யும் போது பாருங்க, உண்மையாகவே அந்த வார்த்தையின் ரகசியங்கள், அந்த வார்த்தையின் ஆழங்கள், அந்த வார்த்தையின் உண்மைகள் நம்முடைய வீடுகளிலே நம்முடைய பிள்ளைகள் தலைமையிலே வந்து தங்குகிறதை பார்க்க முடியும். நீங்க அதை ஏன்னா செஞ்சு பாருங்க, அதை அளவற்று விசுவாசம் பண்ணி பாருங்க. எந்தெந்த காரியங்களுக்காக வேதத்திலே உங்களுக்கு எதை ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறாரோ, பத்திரமா எழுதி நம்முடைய கையிலே தந்திருக்கிறாரோ, அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை நம்ம பேசும்போது, அதை நம்பும் போது, அதை விசுவாசிக்கும் போது, அதை ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய ஆசீர்வாதம் நம் மேலும் நம்முடைய சந்ததிகள் மேலும் வந்து தங்கும்.